எப்பயுமே பரபரப்புக்கு எந்த விதமான பஞ்சமே இல்லாத ஒரு அரசியல் களம் ஆந்திரா. ஒரு அண்ணன் தங்கைக்கு நடுவிலேயே பாச போராட்டம் கிடையாது, இது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் போராட்ட களமாக ஆந்திரா மாறி இருக்கு. திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த டைமில் ஒரு மந்திரி பதவி கொடுத்திருந்தா அதிமுகன்ற ஒரு கட்சியே உருவாகி இருக்காது. எப்பயுமே வந்து Congress வந்து ஒரு ரிமோட்டான விஷயம்தான். இங்கே யாரோ இருப்பாங்க, அங்கே தான் மெயின் சுவிட்ச் இருக்கும். அவங்க எந்த சுவிட்ச் போட்டாலும் இங்கே ஆந்திராவில் அது செயல்பாடாக நடக்கும். ஸ்டேட் முழுக்க பாத யாத்திரை தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட 1650 கிலோமீட்டர் ஒரு லேடி பாத யாத்திரை செஞ்சாங்க. ஆந்திராவில் ராஜசேகர ரெட்டி அவரோட ஓட்டு பேங்க் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஓட் பேங்க். அந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக இவங்களால் ஜெகனுக்கு ஒரு எஃபெக்ட் 100% இருக்கும்னு தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. அடுத்து எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியில் போய் நான் உக்காரணுன்ற அளவுக்கு Congress இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஆந்திராவில் வெல்லக்கூடிய இடங்களெல்லாம் எதுவுமே கிடையாது. 96 டிவி நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் ஜெர்னலிஸ்ட் Udhay. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஆந்திரா அரசியல் எப்பயுமே பரபரப்புக்கு எந்த விதமான பஞ்சமே இல்லாத ஒரு அரசியல் களம் ஆந்திரா. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சமீப காலமாக ஆந்திராவிலையும் தெலங்கானாவிலையும் அரசியல் ரொம்ப ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. அந்த சூடு வந்து சமீப காலமாக நடந்து முடிந்த அசம்பிளி எலெக்ஷனில் தெலங்கானா அந்த எலெக்ஷன்லேருந்து கொஞ்சம் அந்த சூடு தணிஞ்சு ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்தது. இப்போ அந்த சூடு, அந்த தாக்கம் 2 மடங்கு அதிகமாக ஆந்திராவில் நிலவி இருக்குது. என்ன விஷயம் அப்படி பார்த்தோன்னா, ஒரு அண்ணன் தங்கைக்கு நடுவிலேயே பாச போராட்டம் கிடையாது, இது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் போராட்ட களமாக ஆந்திரா மாறி இருக்குது. முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. எப்பயுமே தன் கட்சியில் இருக்கிறவங்களாகட்டும் சரி, தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களாலும் சரி, அவங்களுக்கான ஒரு இடத்தை நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டோம்னா பின் விளைவுகள் இருக்காதுன்றது தான் அரசியலோட கணக்கு. கரெக்டாக பாருங்கள், திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த டைமில் ஒரு மந்திரி பதவி கொடுத்திருந்தா அதிமுகன்ற ஒரு கட்சியே உருவாகி இருக்காது. அதே மாதிரி வைகோ அவர்களுக்கும் ஏதோ ஒரு மந்திரி பதவியோ அவருக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தா எம்டிஎம்கே உருவாகி இருக்காது. இது மாதிரி ஒரு 2 கட்சிகள் வந்திருக்கு. எம்டிஎம்கே வைகோ அவர்களால் பெரிய தாக்கம் இல்லாமல் இருந்திருக்கலாம். பட் ஒரு கட்சி அந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு வெளியே வந்தபோது ஆரம்ப காலகட்டத்தில் வைகோ அவர்களுடைய தாக்கம் வந்து திமுக மேலே இருந்தது தான், அது இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியாது. அதே மாதிரி தான் இப்போது ஆந்திராவிலையும் அது மாதிரி ஒரு சூடான ஒரு நிலை வந்து இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த முதலமைச்சர் ys Rajasekhar Reddy 2009 helicopter கிராஷில் வந்து அவர் வந்து இறந்து போகிறாரு. அதுக்கப்புறமா வந்து அப்போ அவர் இருந்தது Congress கட்சியில், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். Congress கட்சியில் அதுக்கப்புறமா ராஜசேகர் ரெட்டிக்கு அப்புறமா பார்க்கப்பட்ட ஒரு அரசியல்வாதிகளாக வந்து ரோஷையா இருந்தார். ஆனால் ரோஷையாவுக்கு அந்த சிஎம் பதவி கொடுக்குறதா வேண்டாமான்ட்டு மேலிடம், தில்லியில் இருக்கிற congress மேலிடம் வந்து முடிவு எடுத்திருந்தது. பட் இன்னராக மக்களோட ஒரு உணர்வு என்னவாக இருந்ததுன்னா, ராஜசேகர் ரெட்டியோட மகனுக்கே, அதாவது இப்போ முதலமைச்சராக இருக்கிற jagan mohan reddy அவருக்கே முதலமைச்சர் நாற்காலி கொடுக்கணும், அவருக்கு அதை கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த அந்த குடும்பமும் ராஜசேகர் ரெட்டி அவங்க வந்து காங்கிரஸுக்காக அவ்வளோ உழைச்சிருக்காங்க, இந்த மக்களுக்காக அவ்வளோ பாடுபட்டுருக்காங்கன்றது தான் அப்போது அந்த கருத்து இருந்தது. பட் அந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு முதலமைச்சர் நாற்காலி கிட்ட கூட போய் அனுப்பலை, அவருக்கு முதலமைச்சராக பதவியும் கொடுக்கல, வேறு எந்த முக்கியமான பதவியும் கொடுக்கல. ஏற்கனவே நம்ம சொன்னது தான், அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் பார்த்து அவருக்கு ஏதோ ஒன்று பண்ணியிருந்தால் பிற்காலத்தில் இதே jagan mohan reddy YSR Congress கட்சி அப்படின்னு ஒன்று தொடங்கியே இருக்க மாட்டார். ஆந்திராவில் congress அப்படியே பூஸ்தாபிதம் ஆகிற மாதிரி ஆகியும் இருக்காது. அந்த நிலைமை தான் காங்கிரஸுக்கும் வந்தது. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த டைமில் வந்து ரோசையாவுக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து வேற ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறாரு. முடிஞ்ச பிறகு எலெக்ஷன் வருது, இவர் ஒரு கட்சி தொடங்குறாரு jagan mohan reddy. அந்த கட்சி வந்து பை எலெக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு 15 சீட்டில் வந்து வின் பண்ணுறாரு ஜெகன். அதுக்கு அப்புறம் நடக்கிற எலெக்ஷன்ஸில் வந்து சூப்பராக சாலிடாக எல்லாமே அடித்து பிடிச்சி இப்போது எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஆந்திராவில் முதலமைச்சராக இருக்கார். சரி, அது congress பண்ண தப்பு. இவர் வந்து ஒரு புது கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. இவர் என்ன தப்பு பண்ணியிருக்காரு கரெக்டாக பார்ப்போம். குடும்பத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான், அண்ணனும் தங்கச்சியும். ராஜசேகர் ரெட்டியோட வாரிசு இவங்க ரெண்டு பேர் தான். ராஜசேகர் ரெட்டி இறந்த பிறகு இவங்க எப்படி YSR Congress கட்சி ஆரம்பித்தாங்களோ அந்த கட்சியில் வந்து jagan mohan reddy எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்விங்காக மக்கள்கிட்ட போய் அவர் ராஜசேகர் ரெட்டி இறந்து போகும்போது அந்த நியூஸ் தெரிஞ்சு ஹார்ட் அட்டாக்ல கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் இறந்துட்டாங்க. அவங்க எல்லார் வீட்டுக்கும் பாத யாத்திரை மாதிரி அவங்க பண்ணாங்க. அது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா மாறிச்சு YSR காங்கிரஸுக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சியை வந்து ஆரம்பித்த பிறகு ஆந்திரா மக்கள் எல்லாருமே ஜெகனை வந்து நம்ப தொடங்கினாங்க. இப்போது மேலிடம் சொல்கிறது தான் கேட்கணும். ஏன்னா எப்பயுமே வந்து congress வந்து ஒரு ரிமோட்டான விஷயம்தான். இங்கே யாரோ இருப்பாங்க, அங்கே தான் மெயின் சுவிட்ச் இருக்கும். அவங்க எந்த சுவிட்சு போட்டாலும் இங்கே ஆந்திராவில் அது செயல்பாடாக நடக்கும். அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. பட் என்னென்னா, jagan mohan reddy நம்மன பேருக்கு நம்மளுக்கான ஒரு முதலமைச்சராக இவர் இருப்பார், நம்ம ஊர்லேயே இருப்பார், இவர் நல்லா பார்த்துப்பார் அப்படின்னு தான் அவரையும் சிஎம் நாற்காலிலே உட்கார வச்சாங்க. சரி, இந்த எலெக்ஷனில் sharmila அவர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவராக தான் இருந்திருக்காங்க. ஊர் ஊரெல்லாம் போய் இவங்க பாத யாத்திரை பண்ணாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, congress கவர்மெண்ட்டுக்கு வந்த பேருக்கு, ஃபார்ம் பண்ண பேருக்கு இவர் மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் கொடுத்து இவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஜெயிலுக்கு அமிச்ச பிறகு அந்த கட்சி வந்து ரொம்ப வெற்றிடமாக இருந்தது, அதுக்கான ஒரு இதுவே இல்லாமல் இருந்தது. அப்போது sharmila அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணனோட வழியை வந்து அவங்க பின்பற்றி, நான் எங்கள் அண்ணாவுடைய ஒரு அம்பு, தெலுங்கில் சொல்லணுன்னா அண்ண வதிலின பானான்னி அப்படின்ற ஒரு முன்மொழி மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்க வந்தாங்க. அதாவது அண்ணன் ஒரு வில்லு, அந்த வில்லிலிருந்து வந்த ஒரு அம்பு நான் இனி வந்து இந்த கட்சியோட அரசியல் பாதையில் நான் பயணிக்கிறேன்ட்டு இவர் ஜெயிலில் இருக்கும்போது தங்கச்சியாக இருந்த இவங்க தான் வந்து எல்லாமே ஸ்டேட் முழுக்க பாத யாத்திரை தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட 1650 கிலோமீட்டர் ஒரு லேடி பாத யாத்திரை செஞ்சாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தது. இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு sharmila அவர்களுக்கு பின்பு வந்து அந்த அரசியல் கட்சி ஜெயிக்குது, இவர் சிஎம் ஆகிறாரு. தங்கச்சிக்கு எது முக்கியமான ஒரு பொறுப்பும் கொடுக்கல. அட்லீஸ்ட் ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ வேறு வேறு நாமினேட்டட் போஸ்ட் கொடுப்பாங்களான்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது கிடைக்கல. தங்கச்சியும் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க, என்னடா இது அண்ணனே இது மாதிரி பண்ணிட்டாங்களேன்ட்டு. சேம் ரிப்பீட்டட் இதே சீன் தான். இவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் இந்த குடும்பத்துலேயும் கிடைக்கல, ஒரு அண்ணங்கிட்டேருந்தும் வரல, எங்கள் கவர்மெண்ட்டு தான் இங்கே இருக்குது, ஆனாலும் வெளியே சொல்லிக்க முடியாத அளவுக்கு இருக்குது, நான் ஒரு சாதாரணமான ஒரு ஆள், ஏதோ பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்த ஒரு செலிப்ரிட்டி மாதிரி ஆகிட்டேனேன்ற ஒரு மனவேதனையில் ys sharmila இருந்தாங்க. அது குடும்ப பஞ்சாயத்தாகவும் மாறிச்சு, வெளியே வரல. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தெலங்கானாவுக்கு போகிறாங்க. அதாவது ஸ்டேட் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு, தெலங்கானாவில் போகிறாங்க. தெலங்கானா வந்து நான் வாக்குப்பட்ட பூமி, இங்கே தான் நான் படித்தேன், இங்கே தான் வளர்ந்தேன், இங்கே தான் நான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன், இது என் ஊர் தான். ஏன்னா தெலங்கானாவில் வந்து மண் சார்ந்த உணர்வுகள் அதிகம், அவங்க ஊருக்காரர்களை தான் ஜெயிக்க வைக்கணுன்ற மனப்பான்மையில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்காகத்தான் இவங்க என்ன ஸ்டெப் எடுத்தாங்கன்னா, நான் தெலங்கானா பொண்ணு தான், நான் தெலங்கானாவில் இருக்கிறவர் தான் நான் கட்டிக்கிட்டேன், நான் இங்கே தான் நான் வந்தேன்ற மாதிரி சொன்னாங்க. மக்களும் நம்பினாங்க. கடந்த எலெக்ஷன் டைமில் ஆந்திராவில் அவங்க பாத யாத்திரை பண்ண மாதிரியே தெலங்கானாவில் அதே மாதிரி 1500 கிலோமீட்டர் அவங்க பாத யாத்திரை பண்ணாங்க. அந்த பாத யாத்திரையில் மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்க அவங்களுக்கு. அவங்க தெலங்கானாவில் ஆரம்பித்த அந்த கட்சி தான் வந்து ஒய்எஸ்ஆர் தெலங்கானா பார்ட்டி. இந்த கட்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஏதோ சம்திங் இவங்க அட்லீஸ்ட் அவங்க அந்த எலெக்ஷனில் பாத யாத்திரையில் போகும்போது ஒவ்வொரு ஊரில் இருந்தும் அவங்களுக்கு மக்கள் அந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்தது மட்டுமே இல்லாமல், உங்களுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம், இந்த ராஜசேகர் ரெட்டியோட அந்த அரசியல் அவர் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் எங்கள் தெலங்கானாவை கொண்டு வாங்கன்னு மக்களே கேட்க ஆரம்பித்தாங்க. கண்டிப்பாக அவங்க கடந்த எலெக்ஷனில் அட்லீஸ்ட் சாலிடாக ஒரு 20லேருந்து 50 தொகுதியில் வெல்வாங்கன்ற மாதிரி தான் எல்லாமே நினச்சாங்க. பட் லாஸ்ட் மினிட்ல என்ன பண்ணாங்கன்னா அவங்க பின் வாங்கிட்டாங்க.
இன்டைரக்டாக என்ன பண்ணாங்க, டைரெக்டாக இன்டைரக்டாக என்ன பண்ணாங்கன்னா Congress கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். Congress கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அதே மாதிரி அங்கே தெலங்கானாவில் Congress வெற்றி அடைஞ்சது. இப்போ தெலங்கானாவில் Congress ஆட்சி தான் நடந்துகிட்ருக்கு. சிஎம்ஆர் ரேவந்த் ரெட்டி இருக்காங்க. ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கும் ys sharmila அவர்களுக்கும் ஒரு நல்ல பொலிட்டிக்கலான அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, Congress மேலிடம் இவங்களை கூப்பிட்டு உங்கள் கட்சியை வந்து எங்கள் Congress இல் இணைச்சி விட்டுருங்க, நீங்களும் Congress இல் இணைந்துருங்க, உங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களும் Congress ஐ நம்பி இப்போது தில்லியில் போய் அங்கே rahul gandhi அவர்கள் முன்னிலையில், soniya gandhi அவர்கள் முன்னிலையில் வந்து Congress இல் தன்னை இணைத்து கொண்டாங்க. அந்த கட்சியும் எப்போ 2021இல் அவங்க ஒய்எஸ்ஆர் தெலங்கானா கட்சியை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை வந்து இப்போது Congress இல் இணைத்துட்டாங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு Congress இல் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொறுப்பு கொடுக்க போகிறாங்க. அதுவும் ஆந்திராவில் தான் கொடுக்குறாங்கன்ற மாதிரி பேசப்படுது. ஆந்திரா Congress தலைவராக ருத்ரராஜு என்று இருக்கார். அவர் ஏற்கனவே மாஜி எம்எல்சி, எக்ஸ்எம்எல்சியாக இருந்தார். அவரால் பெருசாக ஒன்றும் டாப் டூப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சாதாரணமான தலைவராக தான் இருக்கார். இப்போது அந்த இடத்துல இவங்க வர்றதா ஒரு பேச்சும் இருக்குது. அது மட்டுமே இல்லை, ஆந்திராவில் முக்கியமான ஒரு பொறுப்பும் கொடுப்பாங்க அவங்களுக்குன்னு பேசப்படுது. இப்போ ஆந்திராவுக்கு இவங்க அரசியலில் வந்த பேருக்கு கண்டிப்பாக அதோட எஃபெக்ட்டு அவங்க அண்ணன் மேலே தான் விழும். ஏன்னா ஆந்திராவில் ராஜசேகர ரெட்டி அவரோட ஓட்டு பேங்க் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்க்கில் வந்து ஏற்கனவே அது முழுக்க முழுக்க அப்படியே வந்து நம்ம ஜெகன் வந்து கைப்பற்றி இருக்கார். மொத்தம் ராஜசேகர ரெட்டி ஃபேன்ஸ் எல்லாருமே, அந்த Congress ஃபேன்ஸு, ராஜசேகர ரெட்டி ஃபேன்ஸு, எல்லா தரப்பு மக்களும் வந்து jagan mohan reddy கிட்ட தான் இருக்காங்க. இப்போ என்ன ஆகும்னா, இவங்க வந்த பேருக்கு அந்த அப்பாவோட ஓட்டு வந்து டிவைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இன்டைரக்டாக ஜெகனுக்கு தான் அது வந்து அடி விழும். இப்போ இருக்கிற முக்கிய முதல்வர் சிஎம் jagan mohan reddy அவர்களுக்கு தான் அது வந்து எஃபெக்ட் ஆகும். 2-3 மாதத்துல எலெக்ஷன் வேறு நடக்க இருக்குது. அந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக இவங்களால் ஜெகனுக்கு ஒரு எஃபெக்ட் 100% இருக்கும்னு தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. ஏற்கனவே ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ரொம்ப டஃப் கொடுக்குற கட்சி எதுன்னா தெலுங்கு தேசம் கட்சி. chandrababu naidu அவர்கள் தான் தலைவராக இருக்கார். அடுத்து எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலியில் போய் நான் உக்காரணுன்ற அளவுக்கு அவர் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு ஆதரவாக வந்து நடிகர் pawan kalyan அவர்கள் ஜனசேனா கட்சியும் ஆதரவாக இருக்குது. ஸோ ஆப்போசிட் டீம் வந்து ரொம்ப வலுவோடு இருக்கிறாங்க. அது மாதிரி டைமில் ஒரு டிராபேக்கான ஒரு விஷயம் குடும்பத்திலிருந்தே நடக்கிறது வந்து இது ஜெகனுக்கு ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுகிறது. அதில் எந்த டவுட்டே கிடையாது. ஸோ இவர் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அவங்கள உட்கார வச்சு ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு பதவி கொடுத்துருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காதே என்று எல்லா அரசியல் தலைவரும் அவங்க கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் எதுக்கோ குடும்ப இஷ்யூஸாக வேறு பஞ்சாயத்து என்னன்னு தெரியல. அவங்கள வந்து ஆரம்பத்துலேருந்தே இவர் சிஎம் நாற்காலியில் உக்காந்து ஓரங்கட்டி தான் வச்சுருக்காங்க sharmila அவர்களை. ஸோ இப்போது இவருக்கு வர்ற ஓட்டு கூட பாதி வந்து அவங்க டிவைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நடக்க போகிற எலெக்ஷனில் இதோட எஃபெக்ட் கண்டிப்பாக jagan mohan reddy மேலே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் ரெண்டாவது முறை சிஎம்மாக ஆகணுன்ற ஜெகன்மோகன் ரெட்டியோட விருப்பம் எந்த அளவுக்கு நடக்குமோ தெரியல, காத்திருந்து பார்ப்போம். எதிர்கட்சிகள் வலுவு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இவங்க காங்கிரஸிலிருந்து எந்த அளவுக்கு அவங்க போட்டி போட்டு congress இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஆந்திராவில் வெல்லக்கூடிய இடங்களெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க வந்த பேருக்கு பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் நடந்து போகிறது இல்லை காங்கிரஸில். ஆனால் என்ன நடக்கலான்னா கொஞ்சம் இருக்கிறதுல வந்து ஏற்கனவே இப்போ வந்து 1% ஓட் பேங்க் தான் காங்கிரஸ்க்கே இருக்குது, 1 or 2% தான். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மாறும், கொஞ்சம் பெருசாகும், அவ்வளோதான் தவிர உடனே வந்து மாற்றங்கள் வராது. ஆனால் இதோட எஃபெக்ட் கண்டிப்பாக jagan mohan reddy அவர் மேலே விழும். பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்னொரு 4 மாதத்தில் எலெக்ஷனும் நடக்க போகுது. இவங்களோட எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.